Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி தேவனை துதித்து ஆராதித்து நாம் வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, கண்மணி போல் காப்பவரே ஆராதனை ஆராதனை, கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை, சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, வழி நடத்து விண்மீனே ஆராதனை ஆராதனை, ஒளி வீசு விடி வெள்ளியே ஆராதனை ஆராதனை, ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, உறுதியான அடித்தளமே, ஆராதனை ஆராதனை, விலை உயர்ந்த மூலை கல்லே, ஆராதனை ஆராதனை, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. ஹல்லேலூயா. நீர் எங்களுடைய அஸ்திபாரம் தகப்பனே. கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது நாங்கள் எழுப்பி கட்டப்பட்டு வருகிறோம். நாங்கள் எழும்பி கட்டிக்கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த புதிய மாதத்திலேயும் நீங்கள் சொன்னபடி தேவனே எங்களை இப்படி அழைத்து கொண்டு வந்தார், நடத்தி அழைத்து கொண்டு வந்தார் என்கிற தலைப்பில் இந்த நாளிலேயும் தெய்வ செய்தியை நாங்கள் பார்க்க இருக்கிறோமே. இயேசப்பா, எங்கள் கூட நீங்கள் பேசுங்க, எங்கள் உள்ளங்களை நல்ல நிலமாக மாற்றுங்க ராஜா. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆவியானவருடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் அசைவாடுவதற்கு நன்றி. இரண்டு மூன்று பேர் கூடி இருக்கிற இடத்திலே நீர் இருக்கிற தெய்வமாய் இருப்பதற்கு நன்றி. ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களை வாயின் வார்த்தைகளால் நாங்கள் தேறுதல் அடைய, ஆறுதல் அடைய, எச்சரிப்பு பெற்று கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகளை விட்டு விலக எங்களோடு தங்கியிருப்பீராக. எங்களோடு பேசு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற தெய்வ செய்தியின் தலைப்பு, அவர் என்னை அழைத்து கொண்டு செல்கிறவர். தேவன் நம்மை அழைத்து கொண்டு செல்கிறவர். இன்னைக்கு ரெண்டாவது நாளாக நாம் பார்க்கிறோம். இதில் கர்த்தர் எப்பொழுது நம்மை அருமையாய் அழைத்து கொண்டு செல்லுவார் என்று வாசிக்கும்போது ஏதோ அந்த செய்தியை கேட்கிறதுனால கிடையாது. ஆலயத்துக்கு வந்து தேவனோடு கூட ஐக்கியப்படாமல் வாழும்போது இல்லை, கர்த்தரை நமது மேய்ப்பராக கொள்ளும்போது. சங்கீதம் இருபத்தி மூன்று முதல் இரண்டு வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அந்த மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், ஆண்டவர் சொன்னாரே, நானே நல்ல மேய்ப்பன். பொதுவாக மேய்ப்பனுக்கு என்னெல்லாம் பொறுப்பு உண்டோ அத்தனை பொறுப்புகளையும் நமது நல் மேய்ப்பர் செய்து, அதை காட்டிலும் மேலாக தனது ஜீவனையே நமக்கு கொடுத்து நம் மீது வைத்துள்ள உண்மையான அன்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கும்போது இந்த மாதமெல்லாம் எனக்கு எவ்வளோ பசி இருக்கும், எவ்வளோ தாகம் இருக்கும், என்னெல்லாம் தேவை இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதல் ஒவ்வொரு நாளும் தேவை, ஒரு சமாதானம் தேவை, நிம்மதியான நித்திரை எப்பொழுது எனக்கு தேவை என்று சொல்லி அந்தந்த நாட்களுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவையோ அதையெல்லாம் அறிந்து அந்த ஆடுகளையும் மாடுகளையும் அவர் பெயர் சொல்லி, எல்லா ஆடுகளையும் பெயர் சொல்லி அறிந்திருக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளை தன் பக்கமாய் கூப்பிட அவர் அறிந்திருக்கிறார். ஆடுகள் என்ன செய்யுமா? ஒரு மேய்ப்பனை அறிந்திருக்கிறது போல கர்த்தரை அறிகிற அறிவிலே இருக்கிற ஆடுகளாகிய நாமும் நம்மை குறித்து எல்லாம் அறிந்திருக்கிற ஆண்டவராகிய கர்த்தரும் இணைந்து இந்த மாதத்திலே நாம் பயணம் பண்ணும்போது நமது வாழ்விலே ஆண்டவர் எங்கு அழைத்து கொண்டு செல்லுவார்? புல்லுள்ள இடங்கள், மேய்ச்சலுள்ள இடங்கள், அமர்ந்த தண்ணீர், நம் தாகம் தீர்க்கின்ற ஆவியானவருடைய வல்லமை அதை ஒவ்வொரு நாளும் கொடுத்து இந்த காரியங்கள் எங்கு கிடைக்கிறதோ அந்த இடத்திலேயே நம்மை கொண்டு போய் சேர்க்கிறவர். ஒருவேளை நம்மால் அலைய முடியாத நிலைமையில இருந்தாலும் அலைந்து திரிந்து ஒரு காலத்திலே நாம் சத்தியத்தை மேய்ந்து கொண்ட காலங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அப்படி முடியாவிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை நம்பி என்னையே நோக்கி பார்க்கிற உன்னை நான் அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுவேன். சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்று சொல்லுகிறது, அவர் என் ஆத்துமாவை தேறுதல் செய்வார், தேற்றுவார். இன்னைக்கு நாமும் நிறைய பேரை பார்த்துருக்கிறோம், ஆத்துமாவுக்கு தேறுதல் செய்கிறது போல ஏதோ பேசுவாங்க, ஒருவேளை நம்ம கிட்ட விசாரிப்பாங்க. ஆனால் நம்முடைய ஆறுதல் ஆத்துமாவுக்கு அவளுக்கு ஆறுதல் செய்ய தெரியாது, தேற்றுவதற்கு தெரியாது. யோபுவை நாடி வந்த சிநேகிதர்கள் நல்ல எண்ணத்தோடு தான் வந்தாங்க, யோபுவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று தான் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தேறுதல் செய்ய தெரியல, யோபுடைய நிலைமை அவர்களுக்கு புரியலை. அவர்கள் ஒரு காரியத்தினுடைய ஆழத்தில் போகாதபடிக்கே அநேகர் அநேக காரியங்களை விமர்சிப்பது உண்டு. அப்படிதான் இருந்தாங்க யோபுவின் சிநேகிதர்கள். ஆனால் அவன் சொல்லுகிறான், நீங்க எல்லாரும் அலட்டு உண்டாக்குகிற தேற்றரவாளர்கள். நீங்க தேற்றரவு சொல்றேன்னு வந்திருக்கீங்க, ஆனால் நான் காயப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறவர். ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய ஆத்துமாவை தேற்ற முடியும். தம்முடைய நாமத்தை நிமித்தம். அவர் நாமம் என்ன? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்பது அவரது நாமம். அவர் நீதி நிறைந்தவர் என்பது அவருடைய நாமம். சத்திய பரர் என்பது அவருடைய நாமம். சத்தியமானவர் என்பது அவருடைய நாமம். அவருடைய நாமத்தை நிமித்தம் அவர் என்ன செய்கிறாரா? நீதியின் பாதைகளிலேயே நம்மை நடத்துகிறார். அநீதி நிறைந்த உலகத்திலே இதுதான் வழி என்று சொல்லி உங்களையும் என்னையும் நடத்துகிற நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். யோவான் பத்து பதினொன்று முதல் பதினைந்து வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, நானே நல்ல மேய்ப்பன். அவர் தன்னை நமக்கு அறிமுகப்படுத்தி கொள்ளுகிறார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். அவன் மெய் பன்னிரெண்டாம் வசனம், மேய்ப்பனாய் இராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனுமான ஒருவன் கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். இந்த பாதையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, ஓநாய்களுக்கு நடுவில் சிக்கிறது போல அவரை பிடித்து கொண்டு வந்து அவரை சிலுவை மரத்திலே அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி மூர்க்கமாய் வந்த பிள்ளைகளுக்கு நடுவில் பா ஒரு பாவமும் அறியாத குற்றமற்ற தேவனாகிய ஆண்டவர் அந்த இடத்துல தனித்து விடப்படுகிறார். எல்லோரும் சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனால் அவருடைய உடைமை சொத்தாகிய பிதாவாகிய தேவன் மாத்திரம் அவர்களோடு அவரோடையே இருந்தார். இப்படிதான் நல்ல மேய்ப்பன் இயேசு கூட நம்மோட கூட இந்த மாதமெல்லாம் இருப்பார். ஒருவேளை நம்ம நம்பி சில நேரங்களில் இருக்கிற பிள்ளைகள் நம்மை கைவிடலாம், நம்மை புரிந்து கொள்ளாமல் போகலாம், உதவி செய்யாமல் போகலாம். ஒரு பிரச்சனை வரும்போது நம்மை தனித்து விட்டு விட்டு தவிக்க விட்டுட்டு போயிடலாம். அதற்கு பிறகு அவர்களை மறந்து கூட போயிடலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு, நான் கூலியாள் அல்ல, உன்னை நான் விலைக்கிரயமாய் என் ரத்தத்தை சிந்து உன்னை விலைக்கிரயமாய் நான் வாங்கி இருக்கிறேன். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறதுனால அவன் எப்படியாவது போட்டு ஆடு என்று சொல்லி விட்டுட்டு ஓடி போயிடுவான். நானும் நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போல நான் பிதாவை அறிந்திருக்கிறது போல நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன். நம்ம எல்லாரையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறேன்னு சொல்றார். ஆனா நாம தான் இந்த நம்மை அறிந்திருக்கிற ஆண்டவராகிய கர்த்தரை என்ன செய்கிறோம்? அநேக நேரத்தில் அறிவதற்கு பல காலங்கள் செல்லுது. நாம் எல்லோருமே நம்ம பிறக்கும் போதே தேவனை அறிந்ததில்லை, நாம் வளரும் போது அநேகர் அறிந்ததில்லை. காலங்கள் வரும்போது தேவனால் அறியப்பட்டு அவரை நாம் அறிந்தவர்களாக காணப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன். உனக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை தப்புவிப்பேன். யோவான் பத்து பதினாறு சொல்லுகிறது, இந்த தொழுவத்தில் இராத அநேக ஆடுகள் கூட இருக்கிறது, அவைகளையும் இந்த தொழுவத்திலே கொண்டு வர வேண்டும். அப்பொழுது அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். இந்த மாதத்தில் ஒருவேளை நம்முடைய குடும்பங்கள்ல தொழுவத்துக்கு உட்பட வேண்டிய ஆடுகள் தான் பின்மாற்றத்துல இருக்கலாம். ஒருவேளை பலவிதமான வேலைகளில் ரொம்ப படிக்கிறதுல, வேலைகளில், பிஸ்னஸில் என்று அலைந்து கொண்டே இருக்கலாம். அவர்களுக்கு தேவனை தேடுவதற்கு ஒரு நாளிலே சில மணி நேரங்கள், ஒரு பதினைந்து நிமிடம் கூட கிடைக்காத நிலைமையில ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதத்திலே நான் அவைகளுக்கு நயம் காட்டி அன்பு செலுத்தி அவருடைய உள்ளத்தை அசைத்து உன் கண்ணீரின் ஜெபத்துக்கு நான் பதில் தருவேன் என்று சொல்லுகிறார். இது மாத்திரமல்ல, யூதர்களுக்காகவே வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களால் புரியப்படாத நிலைமையில் அவர்களை சிலுவையில் அறைந்த போதும் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களுக்கு ஒரு நல்ல தருணத்தை வைத்திருக்கிறார். இப்பொழுதும் அநேகர் ரட்சிக்கப்பட்டு கொண்டே வருகிறாங்க. ஒரு நாள் வரும்போது இந்த உலகத்துல அவர்கள் வல்லமையான ஊழியம் செய்வாங்களாம். நல்ல அருமையா இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொண்டு அந்தி கிறிஸ்துவுக்கு விலகி ஓடி உலகமெல்லாம் போய் சுவிசேஷத்தை அறிவிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த தொழுவத்தில் இராத ஆடுகள் அவர்கள் மாத்திரம் அல்ல, நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள், இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் பலவிதமான தீமையான காரியங்கள் சவுலை போல செய்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒருவேளை இவர்களெல்லாம் ரட்சிக்கப்படுவாங்களா என்று நினைத்தாலும் சவுலை தேவன் பவுலாக மாற்றினார். அநேக ஐஸ்வர்யவான்கள், அநேக போஸ்டிங்ஸ்ல உள்ளவர்கள், அரசியல் தலைவர்கள், இப்படிலாம் நம்ம பார்க்கும்போது இவர்களெல்லாம் ரட்சிக்கப்படக்கூடுமான்னு நினைக்கலாம். ஆண்டவர் சொன்னாரு, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது கூடாத காரியம்தான். ஆனாலும் ஒட்டகம் ஊசியின் காதிலே ஒட்டகம் நுழைவது போன்ற காலம் காரியம்தான். ஆனாலும் எது மனுஷரால் கூடாதோ அது தேவனால் கூடும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி நாலு முதல் பதினாறு வசனத்துல மேய்ப்பர்களுக்கு விரோதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேய்ப்பர்களை குறித்து அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு விரோதமான தீர்க்க தரிசனம் உரை. நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு ஐயோ, மேய்ப்பர் மந்தையை அல்லவோ மேய்க்க வேண்டும். இன்னைக்கு அநேக நேரத்தில் நம்ம மேய்ப்பர் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாட்களில் நம்முடைய சபைகளுக்குள்ளே அப்படிப்பட்டவர்கள் உண்டு. நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? நல்ல சமாரியனாக வேலை செய்ய வேண்டிய பிள்ளைகளாகிய நாம் அநேக நேரத்தில் நமக்காகவே ஒரு கூட்டத்தை ஆதாயப்படுத்துவர்களாக காணப்படுகிறோம். தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு ஐயோ, மேய்ப்பர் மந்தை அல்லவோ மேய்க்க வேண்டும். நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கி கொள்ளுகிறீர்கள், கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையை மேய்க்காமல் போகிறீர்கள். இதெல்லாம் ஒருவேளை ஊழியக்காரர்களுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்ம விசுவாசிகள் கூட பாருங்க, இன்றைக்கு என்ன செய்கிறோம்? ஆங்காங்கு பிரிந்து கிடக்கிறோம். ஏதோ ஒரு சிலரை நாம் ஆதாயப்படுத்தி அவர்களை நல்ல சமாரியனை போல சபைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நாம் அந்த வேலையை நாம் என்ன செய்கிறோம்? தவற விடுகிறோம். மேய்ப்பனுக்குரிய வேலையை நாம் தவற விடுகிறோம். அந்த பிள்ளைகள் மூலம் வரக்கூடிய சில பேர் சொல்லுவாங்க, சில நன்மைகளை மாத்திரம் பல வருடங்களாய் அனுபவித்துக் கொண்டு அவர்களையோ ஆண்டவராகிய கர்த்தருடைய மந்தையில் சேர்க்காதவர்களாக காணப்படுகிறோம். எங்களை ஊழியங்களில் கூட ஒரு சகோதரி இருந்தாங்க. அப்படித்தான் பல வருஷங்கள், ஒரு நாலு ஐந்து வருஷங்களாக ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை அவர்களே போய் பார்க்கிறதும் ஜெபிக்கிறதும், அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, வேத வசனங்கள் அதிகமாக தெரியாது. ஆனால் ஜெப எண்ணெயை கொண்டு போய் அவர்களுக்கு பூசி ஜெபம் பண்ணி அதுக்கு பிறகு ஐந்து வருஷம் கழிச்சு தான் அவர்கள் வந்து எங்களுடைய ஊழியத்தை தேடி வந்தாங்க. அப்போ அவர்களுக்குள்ள ஒரு தகராறு மூலம் வந்தாங்க, இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டாங்க. அப்போ பாருங்க, இப்படி எத்தனை பேர் நம்ம மந்தையில ஆடுகளை சேர விடாதபடிக்கு, பிள்ளைகளை மந்தையிலே சேர்க்காதபடி, சொந்த பிள்ளைகள், ஒருவேளை சொந்த கணவன் மனைவி என்று சொல்லி, பெற்றோர் என்று சொல்லி அவர்களை இந்த மந்தையில நல்ல மேய்ச்சலுள்ள இடத்திலே நாம் கொண்டு வராதபடிக்கு அவர்களுக்கு தடையாக காணப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவன் கழுத்தில் ஏந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே தள்ளி போடுகிறது நலமாயிருக்கும். நல்ல மேய்ச்சல் நமக்கு தெரியாதா? ஆடுகள் என்ன செய்யும்? நல்ல மேய்ச்சல், மேய்ப்பனை நம்பி போகும்போது நல்ல மேய்ச்சலை கர்த்தர் கொடுக்கிறார், நல்ல தண்ணீரை கொடுக்கிறார், தாகம் தீர்க்கிறார். இன்னைக்கு பலவித உணர்வுகளினாலே, தனிமை உணர்வுகளினாலே, பாவ குற்ற மனசாட்சியினாலே பலவிதத்தில் நாம் அழிந்து போகாதபடிக்கு இந்த தண்ணீரை, ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள் என்று சொல்லி நாம் தனியாக ஜெபித்தாலும் சரி, ஆலயத்திலே வந்து ஜெபித்தாலும், பரிசுத்த ஆவியானவரின் அக்கினி அபிஷேக கூட்டங்களிலே கலந்து கொண்டாலும் அப்பெல்லாம் நம் தாகத்தை தீர்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்று நல்ல மேய்ப்பனுடைய அந்த நிழலை தொடர்ந்து போகிற நாம என்ன செய்ய வேண்டும்? இதை அறியாத பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து சொல்லி அவர்களை ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாய் இந்த மாதத்திலே நாம் காணப்பட வேண்டும். தேவனுக்காக செய்வது எதுவோ அதுதான் நிலைக்கும். இன்றைக்கு தங்களுடைய சொந்த குடும்பத்தை நல்ல சபைகளுக்கு அறிமுகப்படுத்தாதவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையின் பரிபூர்ணமான நன்மையை சுதந்திரிக்க முடியும்? ஒருவேளை அவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்களா இருக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் போகிற சபைகளிலே அவர்களுக்கு கிடைக்கிற சத்தியம் ஒன்று தான். அப்போ அந்த நாட்களில் அவர்களுக்கு தேவையான சத்தியம் அது அங்கே கிடைக்கலன்னா என்ன செய்ய முடியும்? ஒரு நாள் சத்தியம் கேட்கக்கூடாத காலம் வருகிறதா?
அதற்கு முன்பாக நாம் சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும். ஏன் சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும்? சத்தியம் தான் நம்மை விடுதலை ஆக்கும். ஏதோ ஒரு ஊழியக்காரர் ஏதோ ஒரு ஊழியக்காரி செபிக்கிறது, அந்த செகண்ட் நமக்கு விடுதலையை கொடுக்கலாம். ஆனால் நிரந்தரமாக நம்ம விடுதலையை அனுபவிக்கிறதும், மேய்ச்சல்களை கண்டடைகிறதும், அருமையாய் கர்த்தருடைய பிள்ளைகள் புஷ்டியும் பசுமையுமான வாழ்க்கை வாழ்கிறதும், ஒரு நல்ல சந்ததியை நம்ம உருவாக்குகிறதும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று இந்த உலகத்துல காணப்படுகிறதோ யாரிடம் காணப்படுகிறது? நம்ம கிட்ட தான் தேவன் கொடுத்திருக்கிறார். அதனால் இன்று நாம் இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். நாம் அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருந்தோமானால் மனம் திரும்புவோம். அது மாத்திரமல்ல, மேய்ப்பர்களுக்கு மாத்திரமல்ல, ஆடுகளுக்காகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் முப்பத்தி நாலு பதினேழு முதல் இருபத்தி இரண்டு வசனங்கள் வாசி வாசிங்க. முப்பத்தி நாலு பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு.
என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவெனில், இதோ ஆடுகளும்
ம் ஆட்டுக்கும் ஆட்டுக்கும்
ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயந்தீர்ப்பேன்.
நான் நான் நியாயம் தீர்ப்பேன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நம்ம அடிச்சுக்கிறது பிடிச்சிக்கிறதுலாம் ஆண்டவர் பார்க்காம இல்லை, பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம சபையில் நம்ம குடும்பத்தில் பாருங்களேன், எப்படி நம்ம விட்டு கொடுத்து போகிறதும், சண்டை இல்லாமல் நம்ம சமாதானம் உடையவர்களாக இருக்கிறதும், அதுதான் நம்ம சபைக்கு வரும்போது கூட அது கூட நடக்கும். ஏன்னா நம்மை உருவாக்குகிற இடம் எது? அநேக போதகர்கள்லாம் எங்கெல்லாமோ போய் அவங்க வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் படித்து அவங்க உருவாகுறாங்க. மிஷினரிகளாய் போகிறவங்க அவங்க ஊழிய பாதையிலே போகும்போது, அவர்கள் ஒரு புதிய இடத்துக்கு போகும்போது பலவிதமான தீமைகள் எதிர்த்து நிற்கும்போது அவர்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளுகிறாங்க. நமக்கோ எது நமக்கு கற்றுக்கொள்ளுகிற இடம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பம், நம்முடைய சபை, அதுக்கு பிறகு சமுதாயம், தேசம், உலக நாடுகள் என்று சொல்ல முடியும். அப்போ இன்றைக்கு நம்மை வைத்திருக்கிற குடும்பத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இன்னைக்கு அநேக குடும்பங்களில் பாருங்க, ஒரு கணவன் மனைவியை சபிக்கிறவராக இருந்தால் அந்த மனைவி செய்கிற எந்த ஒரு காரியமும் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு இடத்துல உன்னத இடத்தை தொட முடியாது. அதே மாதிரிதான் ஒரு கணவன் செய்கிற காரியங்கள், பிள்ளைகள் செய்கிற காரியங்களை ஒரு தாய் தகப்பன் புகழாக புகழாம அதை அவங்கள என்கரேஜ் பண்ணாம இருந்தா, ஒருவேளை ஒரு மனைவி தன் கணவனை உற்சாகப்படுத்தாமல் இருந்தா அவர்களால் ஒரு முழு பலனை காணவே முடியாது. டோட்டல் குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேதனைகள். இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு இந்த மாதத்திலே நாம் மனம் திரும்பும் போது புகழ்ச்சிக்கு ஏங்காத யாருமே இருக்க மாட்டாங்கல்ல. நீங்கள் கூட அப்படிதானே, நானும் அப்படி இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் கொடுக்கிற புகழ்ச்சி தான் அது நித்தியமானது. ஒருவேளை இந்த உலகத்துல நாம எதுவுமே கிடைக்காம போனாலும் நம்மை பரலோக ராஜ்யத்திலே கொண்டு அவர் எல்லா ஜனங்களுக்கு முன்பாக அங்க இருக்கிற பரிசுத்தவான்கள், கோடான கோடி தூதர்கள், பிதாவாகிய தேவன் அவர்களுக்கு முன்பாக நம்மை புகழுகிற ஒரு தேவன், என்னுடைய உத்தம மணவாட்டி, உண்மையுள்ள ஊழியக்காரன், உத்தமமான ஊழியக்காரி என்று சொல்லி அழை அணைத்து கொள்ளுகிற ஒரு நேரம் ஒன்று இருக்கிறது. கர்த்தருடைய கரத்தினால் நாம் கிரியைகளுக்கேற்ற பலனை காண்கிற ஒரு காலம் இருக்கிறது. ஆனாலும் இந்த உலகத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், இதை பொறுத்து தானே கிரியைக்கேற்ற பலனை பெற முடியும். இதை நாம் பார்க்கும்போது, நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாய் இருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் குழம்பி மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குளி குடிக்கவும் வேண்டுமோ? ஆண்டவருக்கு எவ்வளோ வருத்தம் பாருங்க. நாம மட்டும் இந்த மாசத்துல அனுபவிக்கிற நன்மைகளை அனுபவித்துக் கொண்டே இருக்கணும்னு இல்லை. இதை ஷேர் பண்ணி கொடுக்கும் போது, சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை நீங்க மற்றவர்களுக்கு சொல்லும் போது, அதே விதத்துல காயப்பட்டு நசல் கொண்டு எலும்பு பலவீனமாய் இருக்கிறவர்களுக்கு நீங்க அதை அறிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தர் உங்களிலே மகிழ்ச்சி அடைவார், என்னிலே மகிழ்ச்சி அடைவார். அப்போ நமக்கு ஏதாவது கற்றுக்கொள்ளணும், கற்றுக் கொடுக்கணும். இந்த ரெண்டு வேலை தான் ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்துல கொடுத்திருக்கிறார். நாம் கற்றுக்கொள்ளுவோம், கற்றுக் கொடுப்போம். உன்னத பாட்டுல வாசிக்கும் போது அந்த சூலமத்தி கேட்கிறாங்க, உங்க ஆடுகள் எல்லாம் எவ்வளவு நல்லா புஷ்டியும் பசுமையுமா இருக்கிறது, என் நேசரே உமது ஆடுகளை எங்கே மேய விடுகிறீர்? அப்போ நல்ல மேய்ச்சலை பெற்ற ஆடுகள் எப்படி இருக்கும்? மற்றவருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆண்டவர் அதுதான் விரும்புகிறார். உங்களை உலகத்துக்கு ஒளியாக வைத்திருக்கிறேன். ஜீசஸ், இந்த கட் பண்ணுப்பா, சாரமுள்ள உப்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஒரு மனமாய் இருக்கணும். ஒரு மனதை குலைக்கிற ஆவிகளை அதை அதம் பண்ணணும். நமக்குள் இருக்கிற பொறாமைகள், வன்கண், எரிச்சலின் ஆவிகள், எல்லா எதிர்நீச்சல் காரியங்கள், இவைகளெல்லாம் நம்மை அகற்றி விட்டு, நம்மை விட்டு அகற்றி விட்டு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கணும். கிறிஸ்து என்னை பார்க்கிறார், ஆண்டவர் என்னை பார்க்கிறார் என்ற சிந்தையோடு நாம நம்முடைய எண்ணங்களை நாம் நல்லா விஸ்தாரப்படுத்தும் போது கர்த்தர் உங்களுக்கும் உயர்வுகளை, செழிப்புகளை கொடுப்பார். அதன் மூலமாக உங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், சபையும் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் தன்கிட்ட இருந்தாலும் குழியில விழுந்து கதறுகிற ஒரு ஆட்டுக்கு அவர் கதறுகிறது, ஓடி போகிற தேவன். அந்த அவர் சொல்லுகிறார், தொண்ணூத்தி ஒன்பது நீதிமான் என்கிட்ட இருக்கலாம், ஆனா ஒரே ஒரு துஷ்டன் துன்மார்க்கன் அவன் போய் அழிந்து கொண்டு பாவ படுகுழியில விழுந்து என்னை மீட்பதற்கு ஆளிலேயே என்று ஏங்குகும் போது அந்த ஆட்டை பிடித்து, அந்த காணாமல் போன ஆட்டை நான் தேடி கண்டுபிடித்து மந்தையிலே கொண்டு வந்து உங்களைப் போலவே அதை சிறந்த ஆடாக நான் மாற்றி அவனை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதில் இந்த நாள் நமக்கு என்ன நாள்? கிருபையின் காலங்கள், ஆத்தும பாரத்தோடு வாழ வேண்டிய கடைசி காலங்கள். இந்த நாட்களிலே நமக்காகவே வாழ்கிற வாழ்க்கை முறையை விட்டு நாம் அகன்று போகும்போது, தேவனோடு இணைந்து கொள்ளும்போது, சபையோடு இணைந்து கொள்ளும்போது, ஊழியங்களோடு இணைந்து நமக்கு தேவன் கொடுக்கிறவைகளை சிறுமைப்பட்டவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை பசுமையான மேய்ச்சல், அமர்ந்த தண்ணீர், அருமையான இளைப்பாறுதல், பூமியின் உயர்ந்த இடங்களிலே அடைக்கலம் யாவும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். முதலாவது நாங்கள் மேய்ப்பனாகி உம்மை அறிந்திருக்கிறோமா? நாங்கள் நல்ல ஆடாக காணப்படுகிறோமா? உம்மை பின்தொடர்ந்து வருகிறோமா? எங்கள் கண்களுக்கு ஏதாவது ஆண்டவரே நசல் கொண்டவைகள், எலும்பு முறிந்தவைகள், காயம் பட்டவைகள், இவைகளை பார்க்கிற எங்களுக்கு அந்த பார்வை இருக்கிறதா? கிறிஸ்துவின் பார்வை இருக்கிறதா? ஆண்டவரே, அப்படி இருந்தா ஆண்டவரே, திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வந்த அந்த நாலு பேரை போல நாங்களும் சுமந்து கொண்டு வருவோமே. பேதுருவின் நிழல்பட்டு சுகமாக வேண்டும் என்று படுக்கையிலே பிணியாளிகளை ஆண்டவரே தூக்கி கொண்டு வந்த பிள்ளைகளைப் போல நாங்களும் கூட செயல்படுவோமே. நல்ல சமாரியனை போல குலைவிரும் குத்துயிருமாய் இருந்த மனுஷனுக்கு ஆண்டவரே திராட்சரசமும் எண்ணெயும் போட்டு காயங்களை ஆற்றி ஆண்டவரே அவனை எங்களுடைய சுய செலவிலே கொண்டு வந்து சபைகளிலே நாங்கள் ஆண்டவரே அப்பா நாங்கள் கொண்டு வந்து விடுவோமே. என் ஆண்டவரே, எங்கள் செயல்களுக்கு ஏற்ற பலனை கொடுக்கிறவரே, இந்த மாதத்துல எவ்வளவுக்கு அதிகமாய் உங்களுக்காக பிள்ளைகள் செயல்படுகிறாங்களோ அவ்வளவுக்கு அதிகமாய் வேலையாள் தன் பாத்திர கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்ற வார்த்தையின்படி உங்களை தேவைகளை அபரிமிதமாய் சந்திப்பீராக. அவளை உள்ளங்கள் பூரிக்கணும் ஆண்டவரே. எவ்வளவோ நெருக்கத்தின் நடுவிலையும் விசாலத்தை உண்டு பண்ணி கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்ளும். குடும்பத்தில் இருக்க பொருளாதார தடைகளை உடைப்பீராக. கடன் சுமைகளை மாற்றுவீராக. வானத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.